நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிட வகுப்பில் கிரகங்களின் நட்பு வீடு, நட்பு வீடுகள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு 12 ராசி கட்டத்தை பற்றி முதலே சொல்லிட்டேன். தெரியாதவங்களுக்காக சிம்பிளாக போட்டுடுறேன். இது மேசம், மேசம் செவ்வாயின் வீடு, ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு, இது மிதுனம் புதனுடைய வீடு, கடகம் சந்திரனுடைய வீடு, சிம்மம் சூரியனுடைய வீடு, அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி, கன்னி புதனுடைய வீடு, அடுத்தது துலாம் சுக்கிரனுடைய வீடு, இது வந்து விருச்சிகம், விருச்சிகம் செவ்வாயுடைய வீடு, தனுசு குருவுடைய வீடு, மகரம் சனியுடைய வீடு, கும்பம் சனியுடைய வீடு, அடுத்தது மீனம், மீனம் இது குருவுடைய வீடு. இது வந்து புதுசாக ஒருத்தர் ஒவ்வொருத்தர் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் புரியறதுக்காக போட்டேன், சரிங்களா? இப்போ வந்து மேசத்தில் எந்தெந்த கிரகங்கள் நட்பாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசத்தில் வந்து சூரியன் ஏற்கனவே சொல்லியிருக்கிற உச்சம்னு, அதனால் அவர் போட வேண்டியதில்லை. இருந்தாலும் உச்ச வீட்லேயும் சேர்த்திக்கணும், இருந்தாலும் அதையும் போட்டுறேன். செவ்வாயுடைய வீட்டில் சூரியன் நட்பாக இருப்பார். அடுத்தது குரு, இவங்க ரெண்டு பேரும் நட்பாக இருப்பாங்க. அடுத்தது சந்திரன், சந்திரனும் நட்பாக தான் இருப்பார். சந்திரனுக்கு 12 வீடுகளுமே சம வீடுகள் தான். இதில் நட்பு வீடுங்கிறனால அதை போட்டுட்டேன். நட்பு இவர் இங்கே நட்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய வீடு, இது வந்து ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. இங்கே யார் யார் நட்புனா சனி புதன் ரெண்டு பேரும் நட்பாக இருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா புதனுடைய வீடு, இங்கே புதனுடைய மிதுனம், இங்கே வந்து சனி நட்பாக இருப்பார். இந்தந்த கிரகங்கள் இங்கெங்கெல்லாம் இருக்கும் பொழுது தன்னுடைய வலிமை வந்து போகாது அப்படிங்கிறதுக்கு தான் நட்பு வீடு. இந்தந்த கிரகங்கள் இந்தந்த வீடுகளில் இருக்கும் பொழுது தன்னுடைய வலிமை இழக்காது அப்படிங்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்மளுக்கு நட்பு வீடு போடுறோம், சரிங்களா? அடுத்தது கடகம். கடகத்தில் வந்து செவ்வாய் வந்து நீச்சமாவார், இருந்தாலும் அவருடைய வீடு நட்பு வீடு இது, சரிங்களா? நீச்ச வீட்டு பட்டி நீச்ச வீடு வீடியோவில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இங்கே வருவார், நீச்ச வீட்டில் இருப்பார், இருந்தாலும் அது நட்பு வீடு. சந்திரனுடைய கடக வீடு வந்து அவருக்கு நட்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே சூரியன், சூரியனும் நட்பாக இருப்பார். 12 கிரகங்களையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி, இது வரைக்கும் போட்டுக்கலாம். அடுத்தது சூரியனுடைய வீடு. சூரியனுடைய சிம்மத்தில் செவ்வாய் நட்பாக இருப்பார். செவ்வாயும் சந்திரனும் நட்பாக இருப்பாங்க. அடுத்தது புதனுடைய வீடு. புதனுடைய வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே சனி சுக்கிரன். சுக்கிரனுக்கு இங்கே நீச்ச வீடு இருந்தாலும் இது நட்பு, சரிங்களா? இங்கேயும் மிதுனத்துலேயும் சுக்கிரன், சுக்கிரனும் ஒருவர்.
இது கிளாஸாக படிக்கிறவங்க எழுதி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து ஞாபகமாக இருக்கும். அடுத்தது இங்கே சுக்கிரனுடைய வீட்டில் சனி புதன் ரெண்டு பேரும் நட்பாக இருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது விருச்சிகத்தில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் சூரியனும் சந்திரன். சந்திரனுக்கு இது நீச்ச வீடு இருந்தாலும் இது நட்பு. சரிங்களா? சூரியன் சந்திரன் இங்கே செவ்வாய்க்கு இது ஆட்சி வீடாக வந்துடும். அடுத்தது குருவுடைய வீடு, குருவுடைய வீட்லேயும் சூரியன் செவ்வாய் ரெண்டு பேரும் நட்பு வீடாக இருப்பாங்க. அடுத்து சனியுடைய வீட்டில் புதன் சுக்கிரன். இதுதான் மெயின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு கரெக்டாக வரும். இங்கேயும் கும்பத்துலேயும் புதனும் சுக்கிரனும் நட்பு. சரிங்களா? அடுத்தது மீனம். மீனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாவே சூரியன் செவ்வாய். இதில் நல்லா கவனித்து பார்த்துக்குங்க. 5 கிரகங்கள் தான் போட்டிருப்பேன் நான் வந்து. ஏன்னா ராகு கேதுக்களை போடல. ஏன்னா ராகு கேதுகள் வந்து நீங்கள் அந்த இதில் நட்பு பகையிலேயே கொண்டாடக்கூடாது. அது வந்து நிழல் கிரகங்கள். அதில் நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து பலன் உங்களுக்கு வராது. அது வந்து தனியாக அது ராகு கேதுக்கள் வந்து எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை செய்வாங்க. அதனால் நம்ம அவங்களுக்கு தனியாக அதுக்கு ஒரு வீடியோ போட்டு கொண்டு வந்துடலாம். சரிங்களா? இது வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நட்பு வீடுகள் மேசம் இது செவ்வாயினுடைய வீடு. செவ்வாய் வந்து ஆட்சி ஆயிடுவார் இங்கே. அதனால் இதில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பார். ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பார். மீதி நட்பு கிரகங்கள் சந்திரன் வந்து 12 பொட்டிகளுக்கும் சமம். சந்திரன் வந்து 12 பொட்டிகளுக்கும் சமம் அப்படி வச்சுக்கோங்க. 12 ராசிகளுக்கும் அவர் சமமாக தான் வேலை செய்வார். அவர் எங்கே போனால், ஏன்னா 2 நாளைக்கு ஒரு ராசியில் போயிட்டே இருப்பார். அதனால் சமம் தான். அவர் வந்து பெருசாக பகையாக எடுத்துக்கவே முடியாது. சரிங்களா? என்ன மகர கும்பத்துக்கு பகைங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்கள் அந்த அளவுக்கு அதை எடுத்துக்கவே வேண்டியதில்லை. அவர் எங்கே இருந்தாலும் தன்னுடைய வேலையை செய்வார். அவர் எல்லாத்துக்கும் 12 ராசிகளுக்கும் சமமாக தான் செயல்படுவார். அப்படி வச்சுக்கலாம். பாவக ரீதியாக வேணால் அது வேறு மாதிரி வரும். அது பாவகமெல்லாம் பாவக பலனில் வர்றபோது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து நட்பு வீடு எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருந்தால் நட்பு பலத்தோடு இருப்பாங்க. நட்பு பலத்தோடு இருக்கிற கிரகங்கள் 50% தன்னுடைய பலனை செய்வாங்க. 50% அவங்களுடைய வலிமை அங்கேயே இருக்கும். நம்ம ஃப்ரெண்டு வீடுறா, நம்ம வாட்டுக்கு ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கிரகங்கள் தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்யக்கூடிய அமைப்பில் நட்பு வீடுகளில் இருக்கும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். மேசத்தில் சூரியன் குரு சந்திரன், ரிஷபத்தில் சனி புதன், மிதுனத்தில் சனி சுக்கிரன், கடகத்தில் செவ்வாய் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய் சந்திரன் குரு. இதில் குரு போட முட்டை குரு, இதில் குரு. சரிங்களா? இங்கேயும் குரு. இது வந்து 2 டீமாக இருப்பாங்க. அது வச்சு தான் இந்த கணக்கு. நான் அந்த டீமு இது வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். 2 டீமாக இருப்பாங்க. அப்புறம் சனி கன்னியில் வந்து சனி சந்திரன்.
அப்புறம் துலாத்தில் சனி புதன், விருச்சிகத்தில் சூரியன் சந்திரன், இங்கேயும் குரு வருவார். செவ்வாய் வீட்லேயும் குரு வருவார். குரு ரைட், சூரியன் சந்திரன் குரு. அடுத்தது தனுசில் சூரியன் செவ்வாய், சூரியன் செவ்வாய், இங்கேயும் சந்திரன் வருவார். நட்பாக வர்றது. மற்றபடி எல்லா வீட்லேயும் நான் ஒரு சம அளவு தான். அடுத்தது புதன் மகரத்தில் புதன் சுக்கிரன், கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன் செவ்வாய். இதில் பார்த்தீங்கன்னா ஏ டீமு பி டீம்னு ரெண்டு டீமாக வரும் கிரகங்கள். அதுதான் உங்களுக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போதைக்கு இதை மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.